வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் நான் டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் Work Aholic அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறேன். இது ஒரு உளவியல் சிந்தனை. இந்த வார்த்தை வந்து எத்தனை பேர் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. சில பேரை பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வேலை நமக்கு மிகவும் அவசியம். ஏன்னா நம்முடைய லைஃப் வந்து ப்ரொடக்டிவா இருக்கு, பொருளாதாரம் அவசியம் நமக்கு. But at the same time அது ஒரு லிமிடேஷனோட இருக்கணும். இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வேலை வந்து அவங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்குது, அவங்க குடும்பத்துல பிரச்சனை வருது, அல்லது பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வருது, அல்லது சோசியலைசேஷன்ல பிரச்சனை வருது அப்படிங்கிறப்ப அதை குறைச்சிக்க அவங்களால முடியாது. அவங்களுக்கு வந்து நோங்கிற வார்த்தைக்கு அடையாளமே தெரியாது. இப்ப ஃபேமிலியில அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா என்ன அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அவங்க மேல வந்து ஒரு வெறுப்பு, கோபம் வரும். நாளடைவுல வந்து ஐசோலேஷன், தனித்து விடப்படுவார்கள். இப்ப தனியா இருக்கும்போது என்ன ஆகும் அவங்களுக்கு, நாளடைவுல யாருமே நமக்கு வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்றதுக்கு, கம்யூனிகேட் பண்றதுக்கு, எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தனிமை வந்து மனச்சோர்வு, மன அழுத்தத்தை நமக்கு வந்து கிரியேட் பண்ணும். இந்த மாதிரி கண்டினியூஸா அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது பிசிக்கல் இல்னஸ், இப்ப நம்ம பிரெயின் வந்து ஒரு அளவு தான் ஒர்க் பண்ணும். அது ரெஸ்ட் எடுத்தாதான் அடுத்து நம்ம வரக்கூடிய ப்ரொடக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். கண்டினியூஸா ஒர்க் பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் உண்டாகும். இன்னொன்று வந்து உங்க வேலை வேலைன்னு இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் பொழுது பதட்ட நோய் வந்து உண்டாகும். இன்னொரு விஷயம் வந்து அவங்களுக்கு பிசிக்கல் இல்னஸ் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது தொடர்ந்து வேலை செய்யும் பொழுது உடல் டயர்ட் ஆகும் பொழுது என்ன ஆகும், ஹைப்பர் டென்ஷன், ஸ்ட்ரெஸ்னால ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர் வந்து ரெய்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இருதயம் சம்பந்தப்பட்ட நோய் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நரம்புவாத நோய் வாய்ப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல கேஸ்ட்ரிக் ட்ரபிள் அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு வந்து ஷேரிங் அப்படிங்கிற வார்த்தையே வந்து அர்த்தம் புரியாது. இப்ப நமக்கு ஒரு வேலை இருக்கு, நம்மளால மட்டும் பண்ண முடியும், பாசிபிள், நம்மளுடைய பர்சனலை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம இருக்குன்றப்ப நம்ம தாராளமா பண்ணலாம். பட் அளவுக்கு அதிகமாக வரும் பொழுது நம்மகிட்ட இருக்கவங்க வந்து நம்ம ஷேர் பண்ணி பண்ணணும். அப்பதான் வந்து நம்ம வந்து மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். பட் இவங்க ஷேரிங் இல்லாம நானே பண்றேன் நானே பண்றேன் எல்லாம் நன்னாலதான் பண்ண முடியும் அப்படிங்கிற இன்டென்ஷன் வரும்போது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்களால ஒரு சின்ன தோல்விகளை கூட தாங்க முடியாது. இப்ப நார்மலா நம்ம ஓரளவு ஒர்க் பண்றோம், நம்முடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ஒர்க் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து ஏதோ ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் வந்தாலும் சரி ஓகே பரவாயில்ல, அதை அக்செப்ட் பண்ணிக்க மனசு வரும். அடுத்து நம்ம வந்து இது எப்படி சரியா கொண்டு வரலாம் அப்படின்னு தோணும். பட் இவங்களுக்கு வந்து அந்த ஏமாற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் ரொம்ப டெடிகேட்டடா இருக்கேன், நான் இவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்றேன், இத்தனை மணி நேரம் வேலை பார்க்கறேன், அதுல மிஸ்டேக்கே வரக்கூடாது அப்படின்னு தொடர்ச்சியாக செய்யும் பொழுது கண்டிப்பாக ஆங்ஸைட்டி டிசார்டர் வரும். ஸோ இந்த Work Aholic பர்சனுக்கு வந்து என்னன்னா அவங்களுடைய பர்சனல் லைஃபும் டிஸ்டர்ப் ஆகும், ஃபேமிலி லைஃப் டிஸ்டர்ப் ஆகும், அதே போல சோசியலைசேஷன் டிஸ்டர்ப் ஆகும். அதனால அவர்களுக்கு மனச்சோர்வு உண்டாகும், பதட்ட நோய் உண்டாகும், உடல் ரீதியான பிரச்சனைகளும் உண்டாகும். ஸோ நம்முடைய லைஃப் வந்து எல்லாருக்கும் ஒரு limited period of time. So அந்த லைஃப்பை நம்ம வந்து வாழணும் அப்படின்னா எவ்வளவு தூரம் நம்ம ஒர்க் பண்றோமோ, நான் சொன்ன மாதிரி advisable time eight to ten hours work, எவ்வளவு தூரம் ஒர்க் பண்றோமோ அவ்வளவு தூரம் வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெஸ்ட் ஆஃப் the time வந்து நமக்கான ஸ்பேஸு, நம்ம ஃபேமிலிக்கான ஸ்பேஸு, சோஷியல் கேதரிங் ஸ்பேஸு அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து லைஃப் வந்து ப்ரொடக்டிவாக இருக்கும், நம்முடைய லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும், பாசிட்டிவ் வந்து அவுட்லுக் உண்டாகும். ஸோ இந்த வீடியோவில் Work Aholic பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் ஒர்க்கஹோலிக்காக இருக்கீங்க, அப்படிங்கிறத நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம் வாழ்க்கை வாழ்வதற்கே. மீண்டும் புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.